முதல்வராக இருந்தபோது நிர்வாகத்தில் எவ்வளவோ சிக்கலான விவகாரங்களுக்கும் உணர்வு பூர்வமான பிரச்சனைகளுக்கும் தனக்கே உரிய மதிநுட்பத்தோடு காதும் காதும் வைத்தது போல கச்சிதமாக தீர்வு கண்டவர்தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். காவிரி பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண கோரி டெல்லியில் விவசாயிகள் 2 நாட்கள் தொடர் மனித சங்கிலி போராட்டம் நடத்தியுள்ளனர். கர்நாடகாவுக்கும் தமிழகத்துக்கும் காவிரி பிரச்சனை என்று நேற்றல்ல, காலம் காலமாக இருந்து வரும் ஒன்று. தமிழகத்தின் நெற்களஞ்சியமாம் தஞ்சையில் குறுவை பயிரிடும் போதுதான் வழக்கமாக காவிரி தண்ணீர் பிரச்சினை தலை தூக்கும். குறுவை பெயருக்கேற்றபடி குறுகிய காலப்பயிர். எம்ஜிஆர் முதல்வராக இருக்கும்போது தண்ணீர் இல்லாமல் குறுவை கருகும் அபாயம் ஏற்பட்டது. அப்போது கர்நாடக முதல்வராக இருந்த ராமகிருஷ்ண ஹெக்டே அவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருந்தார். அவருடன் எம்ஜிஆர் உடனடியாக பேச முடியாத நிலை. அந்த நேரத்தில் கர்நாடகாவில் கல்வி அமைச்சராக இருந்தவர் ரகுபதி. எம்ஜிஆருக்கு நெருங்கிய நண்பர் அவர். ரகுபதியின் தாயார் அவர்கள் எம்ஜிஆர் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். ஒரு நாள் காலை சென்னையில் இருந்து விமானம் மூலம் பெங்களூருக்கு முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் புறப்பட்டார். அவருடன் 2 அதிகாரிகள் மட்டுமே சென்றனர். பெங்களூர் சென்ற எம்ஜிஆர் அவர்கள் கர்நாடக அமைச்சர் ரகுபதியை தொடர்பு கொண்டு விமான நிலையத்துக்கு வரச் சொன்னார். எம்ஜிஆரின் திடீர் வருகையும் தன்னை வரச் சொல்வதன் காரணமும் புரியாமல் பரபரப்புடன் பெங்களூர் விமான நிலையத்துக்கு வந்தார் ரகுபதி அவர்கள். எம்ஜிஆர் அவர்களை வரவேற்றார். தன்னுடன் வந்த தமிழக அதிகாரிகளை அரசு காரில் செல்லச் சொல்லிவிட்டு எம்ஜிஆர் அவர்கள் மட்டும் ரகுபதியின் காரில் ஏறிக்கொண்டார். நேராக ரகுபதியின் வீட்டுக்கே காரை விடச் சொன்னார். ரகுபதியுடன் சாதாரணமாக பேசிக்கொண்டு வந்தவரை தவிர வேறு எதுவும் பேசவில்லை. அது காலை நேரம். தங்கள் வீட்டுக்கு வந்த எம்ஜிஆரை கண்ட ரகுபதியின் தாயார் அவர்கள் அவரை மகிழ்ச்சியுடன் வரவேற்று உபசரித்து சிற்றுண்டி பரிமாறினார். எம்ஜிஆர் சாப்பிட்டு முடித்தார். சாப்பாட்டின் போதும் சரி, சாப்பிட்டு முடித்த பிறகும் சரி, அருகே வைக்கப்பட்டிருந்த தண்ணீரை எம்ஜிஆர் அவர்கள் குடிக்கவே இல்லையாம். ஏன் தண்ணீரை குடிக்கவே இல்லை, வேண்டாமா என்று ரகுபதி அவர்களின் தாயார் கேட்டாராம். அதை எம்ஜிஆர் பிடித்து கொண்டார். இதுதான் சமயம், சரியான நேரத்தில் கேட்க வேண்டியதை கேட்டுவிடலாம் என்று உசாராகிக் கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். ரகுபதியை பார்த்து சிரித்துக்கொண்டே, தண்ணீர் வேண்டும்தான், ஆனால் உங்கள் மகன் கொடுக்க மாட்டேன் என்கிறாரே, அப்புறம் நான் எப்படி தண்ணீர் குடிப்பது என்று கேட்டாராம். ரகுபதிக்கு பொறி தட்டியது. எம்ஜிஆர் தனியாக வந்த நோக்கத்தை புரிந்து கொண்டார். தன் கையாலேயே எம்ஜிஆருக்கு தண்ணீர் கொடுத்து உபசரித்ததுடன் காரியத்தில் இறங்கினார் ரகுபதி அவர்கள். முன்னாள் பிரதமர் தேவகவுடாவுடன் தான் அப்போது கர்நாடகாவின் பொதுப்பணித்துறை அமைச்சர்.
அவருக்கு தொலைபேசியில் தகவல் தெரிவித்த ரகுபதி உடனடியாக வரச் சொன்னார். அங்கிருந்து மூவரும் மருத்துவமனையில் இருந்த ராமகிருஷ்ண ஹெக்டேவை பார்க்கச் சென்றனர். அங்கே பிரச்சனையை எப்படி சமாளிப்பது, கர்நாடகாவில் தண்ணீர் இருப்பு, இருக்கும் நீரை இரு மாநிலங்களும் பாதிக்காத வகையில் பகிர்ந்து கொள்வது ஆகியவை குறித்து சிறிது நேரத்தில் விவாதிக்கப்பட்டு தமிழகத்துக்கு விளம்பரம் இல்லாமல் தண்ணீர் விட முடிவு செய்யப்பட்டது. உடல் நலம் சரியில்லாமல் இருக்கும் ராமகிருஷ்ண ஹெக்டேவை எம்ஜிஆர் பார்த்து நலம் விசாரித்தார் என்று செய்திகள் வெளியாகின. ஆனால் இந்த சந்திப்பின் நோக்கமே வேறு. சத்தமே இல்லாமல் தமிழகத்தின் கடமடை பகுதிக்கு காவிரி தண்ணீரை எம்ஜிஆர் கொண்டு வந்து விட்டார். படித்தவர், படிக்காதவர், ஏழை, பணக்காரர், வியாபாரி, ஊழியர், அதிகாரிகள், விஐபிக்கள் என்று பல தளங்களிலும் எம்ஜிஆருக்கு ரசிகர்கள் உண்டு. இந்த பிரிவினரில் சதவீதம் மாறலாமே தவிர எல்லா தரப்பிலும் ரசிகர்களை எம்ஜிஆர் பெற்றிருந்தார். அந்த விஐபிக்களில் ஒருவர் கர்நாடக முதல்வராக இருந்த குண்டுராவ். தன்னை எம்ஜிஆர் ரசிகர் என்று பகிரங்கமாக அறிவித்தவர் அவர். எம்ஜிஆர் நடித்த இதயக்கனி படத்தில் இடம்பெற்ற ஒன்றும் அறியாத பெண்ணோ பாடல் காட்சி கர்நாடக மாநிலம் கூர்க்கில் உள்ள குண்டுராவுக்கு சொந்தமான விருந்தினர் மாளிகையில்தான் படமாக்கப்பட்டது. குண்டுராவிடம் ஒரு முறை எம்ஜிஆரே பேசி விளம்பரமே இல்லாமல் காவிரியில் தண்ணீர் விடச் செய்தார். எம்ஜிஆர் நடித்த ஊருக்கு உழைப்பவன் படத்தில் பல காட்சிகள் கர்நாடக மாநிலம் பெங்களூர், மைசூர் ஆகிய இடங்களில் படமாக்கப்பட்டன. படத்தில் இதுதான் முதல் ராத்திரி, அன்பு காதலி என்னை ஆதரி என்ற இனிமையான டூயட் பாடல் இடம்பெறும். எம்ஜிஆரை பார்த்து நாயகி பாடுவார்.
1975ஆம் ஆண்டு வெளியான தமிழ் படங்களில் மிக பெரிய வெற்றி பெற்ற படம் எம்ஜிஆர் நடித்த இதயக்கனி. சென்னையில் நடந்த இதன் வெற்றி விழாவில் என்.டி. ராமாராவ், சௌந்தர்ராவ், கைலாசம், பாலச்சந்தர், முக்தா சீனிவாசன், சவுகார் ஜானகி ஆகியோர் கலந்து கொண்டனர். மற்ற நடிகர்களின் பல படங்கள் பெரும் வசூலை எம்ஜிஆர் நடித்த ஒரே படம் பெற்றுவிடுகிறது. எம்ஜிஆர் படங்கள் மூலம் அரசுக்கு அதிக வரி கிடைக்கிறது. இதன் மூலம் அரசாங்கத்தின் நண்பராக எம்ஜிஆர் விளங்குகிறார் என்று விழாவில் முக்தா சீனிவாசன் அவர்கள் பேசினார்கள். அந்த அளவுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நடிப்பு மட்டுமல்ல, அவரின் நிஜ வாழ்க்கையில் அவரது உறுதியான கதாபாத்திரம் எல்லார் மனதையும் கொள்ளை கொண்டுள்ளது.